நம்ம வீட்டுல ஆண்கள் இருக்காங்க, அவங்க சண்டை போடுறதுக்கு நாம தயாராகும் போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இப்ப நீ கடைசியா என்ன சொல்றன்னு? யோ சண்டையே ஆரம்பிக்கல, என்ன கடைசியா சண்டையே போட விட மாட்டாங்க. பத்தியா பாத்திருக்கீங்களா நீங்க? பா, அவங்கள மாதிரி பாலிடிக்ஸ் பெண்களுக்கு வராதுங்க. நாம குயோ முறையோன்னு சத்தம் போட்டு கேவலப்பட்டு போவோம். சைலண்டா இருந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிருவாங்க. பா, பேசவே மாட்டாங்க. பாத்திருக்கீங்களா? நாம பேசலன்னா அவங்க உயிரே போயிரும். நாம பேசிக்கிட்டே இருக்கணும், அவங்க பேச மாட்டாங்க. அப்படிதான் ஒத்த சொல் தான். ஊருக்கு போயிட்டு வராங்களே, இப்ப நான் ஊருக்கு போயிட்டு வரல, என் வீட்டுல எவ்வளவு கதை கதையா சொல்வேன் தெரியுமா? ட்ரெயின் ஏறினதுல இருந்து இறங்குனதுல இருந்து எல்லாம் சொல்வேன். அவர் போயிட்டு வருவார் மூணு நாலு நாளைக்கு, ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரு. ஏன் சொல்லு? சொன்னா புரியாது மேடம் அவங்களுக்கெல்லாம். பெண்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா? இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க சொல். பெண்களுக்கு உங்கள் சிறிய சிறிய அன்பான சொற்கள் தான் வேண்டும், வேற எதுவுமே வேண்டாம். சின்ன சின்ன அன்பான சொல். சாப்பிட்டியா? இன்னைக்கு அழகா இருக்கிறிய சொல்ல. இருந்தா சொல்ல மாட்டோமா மேடம்? ம், கோவம் வருங்க எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது இந்நாடு. ரொம்ப அன்பா இருப்பாங்க எங்க அம்மா அப்பா. இன்னைக்கு எங்க வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்குன்னா எங்க அம்மா அப்பாவை பார்த்துதான் எங்க வாழ்க்கை நல்லா இருக்கு. நாங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலை உருவாக வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன்.